ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம ரொம்ப ஒரு இட்லிக்கு தோசைக்கு ஏற்ற மாதிரி ஒரு காரசாரமான நல்ல ரொம்ப டேஸ்ட்டான பச்சை மிளகா சட்னி அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் பத்து கிராம் உள்ள பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து ரொம்ப ஊசி மிளகா, இது ரொம்ப சரியான காரம். இந்த ம மிளகா எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு கைப்பிடி மூணு க இனுக்கு கருவேப்பில்லை, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி, ஒரு ஏழு பூண்டு பல். நம்ம இதை வச்சு நம்ம ஒரு சூப்பரான பச்சை மிளகா கார சட்னி நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து நல்லெண்ணெய் தான் முதல்ல போட்டு நம்ம இது பண்ணணும். அதுக்கு நான் வந்து முதல்ல ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஆயில் காயட்டும். ஆயில் காஞ்சிருச்சு. இதுக்கு நம்ம கால் டீஸ்பூன் கடுகு மட்டும் சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்பு சேர்க்க வேண்டாம், கடுகு மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. நம்ம அதில் வந்து இந்த பச்சை மிளகாயை இதில் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்கும், நீங்கள் செஞ்சு பாருங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ இதோட வந்து இந்த பூண்டு பல்லு, ஏழு பூண்டு பல்லு நம்ம அதையும் இதையும் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கலாம். இப்போ இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் உள்ள புளி, அதையும் இதில் போட்டு நல்லா நம்ம வதக்கலாம். நல்லா வதங்கணும், அந்த பச்சை வாசனை போகணும், பூண்டு வாடையெல்லாம் பச்சை மிளகாய் வாடையெல்லாம் போகணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ இந்த கருவேப்பிள்ளைய இதோட சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து நம்ம குறைச்சி வச்சுக்கிட்டு சிம்ல நல்லா வதங்கணும். அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம தயிர் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கு மெயினாக ரொம்ப நல்லாயிருக்கும். இது செஞ்சு பாருங்கள். செஞ்சு நம்ம ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். நிறைய நான் கொஞ்சமாக செஞ்சுருக்கேன், நீங்கள் இதே அளவை கூட்டி நிறைய செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். இதுக்கு நல்லெண்ணெய் தான் ரொம்ப மெயின். இப்போ வந்து நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி இப்போ ஒரு பொன் நிறமாக வரணும் இந்த பூண்டு. இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் வெல்லம், வெல்லம் வந்து ஒரு கால் டீஸ்பூன் போட்டேன். இதுக்கு நம்ம கா டேஸ்ட்டுக்கு தகுந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து இதில் கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இவ்வளவுதான். இதை நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி டேஸ்ட் நல்லா இருந்துச்சா என்னங்கிறதுக்கு. இவ்வளவுதான். இதை நம்ம ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம்.
இப்போ நமக்கு இது ஆறிடுச்சு. இதை எடுத்து நம்ம அந்த சாரில் போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். முக்கியமாக இந்த பூண்டு வந்து நல்லா பொன்னிறமாக வரணும். இப்போ இதுக்கு ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப ஊற்ற வேண்டாம், இதை அரைச்சிட்டு வரலாம். இப்போ நம்ம ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி இதை அரைச்சிட்டோம் இந்த சட்னியை. இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு கடுகு உளுந்தம் பருப்பு பெருங்காயம் போட்டு தாளித்து கொட்டணும். நல்லா எண்ணெய் ஊற்றி இப்போ நல்லா செய்யலாம். வாங்க, இப்போ இந்த அளவுக்கு நம்ம சட்னி பச்சை மிளகா சட்னி அடித்து வச்சாச்சு. நல்லா காரசாரமாக இதை நம்ம தாளிப்பு ஒன்று கொடுத்துக்கலாம். இதுக்கு ரெண்டு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு மூணு கொடுத்துக்கலாம். காயட்டும். இப்போ இதுக்கு ஒரு கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இதில் வந்து கொஞ்சம் கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சோன்னா இப்போ இந்த சட்னியை தூக்கி அதில் கொட்டிடலாம். இந்த சட்னி கொதிக்கட்டும். நல்லா ஒரு ரெண்டு கொதி வரட்டும். சட்னி நமக்கு இந்த பபுள்ஸ் வரணும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாம். போதும், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். வாங்க, இப்போ நம்ம காரசாரமான பச்சை மிளகா சட்னி நம்ம அருமையாக செஞ்சு வச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.